பிரதோஷ தினமான இன்னைக்கு நம்ம வந்து கடன் துக்க நிவர்த்தி சிவன் பதிகம் திருச்சேறை ருண ரோக விமோச்சன பதிகம் திருச்சேறை சிவனோடது. இதை நான் உங்களுக்கு படிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் உங்கள் சக்தி உமா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது அந்த பதிகத்தை பார்ப்போம். இந்த பதிகத்துக்கான பலன்களும் உங்களுக்கு கீழேயே சேர்த்து நான் சொல்கிறேன். ஒரு ஒரு பதிகத்துக்கு கீழேயும் அதோட பலன்களையும் சொல்கிறேன், சேர்ந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ கணேசர் நாமம் ஃபஸ்ட்டு சொல்லிப்போம். ஸ்ரீ கணேசாய நம. விஸ்வேஸ்வராய நரகார்ணவதாரணாய கர்ணாமிருதாய சசிசேகரதாரணாய கற்பூரகாந்திதவளாய ஜடாதராய தாரித்ரிய துக்கதகனாய நமச்சிவாய. உலகுக்கெல்லாம் ஈஸ்வரனும் நரக சமுத்திரத்தை கடக்க செய்கிறவனும் காதுகளுக்கு அமிர்தம் போன்ற சிவமென்ற பெயரை உடையவனும் சந்திரனை தலையில் அணிந்தவனும் கற்பூர ஜோதியை போன்ற ஒளியை உடையவனும் தலையில் ஜடையை தரித்தவனும் தாரித்ரியம் என்ற துக்கத்தை பொ பொசுக்குகிறவனுமாகிய ஈசனுக்கு நமஸ்காரம். கௌரி பிரியாய ரஜனீசலராரணாய காலாந்தகாய புஜகாதிபகங்கனாய கங்காதராய கஜராஜ விமர்த்தனாய தாரித்ரிய துக்கதகனாய நமச்சிவாய. பார்வதியிடத்தில் பிரியம் கொண்டவனும் சந்திரகலையை தரித்தவனும் காலனுக்கு காலனும் நாகராஜனை கை கைக்கங்கணமாக அணிந்தவனும் கங்காதரனும் கங்கையை தலைமேல் தரித்தவனும் கஜராஜனை அடித்தவனும் வறுமை என்னும் கொடுந்தீயை போக்குகின்றவனுமான சிவனுக்கு நமஸ்காரம். பக்தி பிரியாய பவரோக பயாபகாய உக்ராய துக்க பவசாகரதாரணாய ஜோதிர்மயாய குணநாம சுதுர்க்காய தாரித்ரிய துக்க தகனாய நமச்சிவாய. பக்தவச்சலனும் பிறப்பு இறப்பு என்ற ரோகங்களை போக்குகிறவனும் துஷ்ட பயங்கரனும் தாண்ட முடியாத சம்சார கடலை தாண்ட உதவுகிறவனும் ஜோதிமயமானவனும் தன் குணத்தை போற்றும் நாமச்சித்தத்தால் மகிழ்ச்சி அடைபவனும் அதற்கேற்ப நடனமாடுகிறவனும் வறுமை என்னும் நெருப்பை போக்குகிறவனுமாகிய மகேசனுக்கு நமஸ்காரம்.
சர்மாம்பராய சவபஸ்ம விலேபனாய பாலேஷனாய மணிகுண்டல மண்டிதாய மஞ்சூரபாதயுகலாய ஜடாதராய தாரித்ரிய துக்க தகனாய நமச்சிவாய. யானையின் தோலை போர்த்தி கொண்டவனும் மயான பூமியின் சாம்பலை பூசிக்கொள்பவனும் நெற்றி கண்ணுள்ளவனும் இரத்தன குண்டலங்களால் அலங்கரிக்கப்பட்டவனும் இரண்டு கால்களிலும் சிலம்பினையுடையவனும் ஜடாதரனும் தாரித்ரியம் என்ற துக்கத்தை பொசுகுகிறவனுமான சிவனுக்கு நமஸ்காரம். பஞ்சானனாய பணிராஜ விபூஷணாய ஹேமாம் சுகாய புவனத்ரிய மண்டிதாய ஆனந்த பூமி வரதாய தமோமயாய தாரித்ரிய துக்க தகனாய நமச்சிவாய. ஐந்து முகங்களை உடையவனும் அரசனை ஆபரணமாக கொண்டவனும் சொர்ண வஸ்திரம் அணிந்தவனும் மூவுலகத்திற்கும் அலங்காரமானவனும் ஆனந்தத்தின் இருப்பிடமானவனும் பக்தர்கள் கோரியதை வழங்குவதிலும் வெளியில் தாமோதர குணம் உடையவனும் தாரித்ரியம் என்ற துக்கத்தை போக்குகிறவனுமாகிய சிவனுக்கு நமஸ்காரம். பானுப்பிரியாய பவசாகரதாரணாய காலாந்தகாய கமலாசன பூஜிதாய நேந்திரத்ரயாய சுபலட்சணலட்சிதாய தாரித்ரிய துக்க தகனாய நமச்சிவாய. சூரியனிடத்தில் பிரியம் கொண்டவனும் சம்சார சாகரத்திலிருந்து கரையேற்றுகிறவனும் காலனை காலால் உதைத்தவனும் பிரம்மதேவனால் பூஜிக்கப்பட்டவனும் மூன்று கண்கள் உள்ளவனும் மங்களகரமான லட்சணங்கள் உள்ளவனும் தாரித்ரியம் என்ற துக்கத்தை போக்குகிறவனுமாகிய சிவனுக்கு நமஸ்காரம். ராமப்பிரியாய ரகுநாத வரப்பிரதாய நாகப்பிரியாய நரகார்ணவதாரணாய புண்ணியேசு புண்ணியபரிதாய சுரார்ச்சிதாய தாரித்ரிய துக்க தகனாய நமச்சிவாய. ராமனிடத்தில் பிரியம் கொண்டவனும் ஸ்ரீராமருக்கு வரம் கொடுத்தவனும் நாகங்களிடம் பிரியம் கொண்டவனும் நரக பயத்தை போக்குகிறவனும் புண்ணிய புருஷர்களிடத்தில் தன் மங்களகரமான ரூபத்தை காண்பிக்கிறவனும் தேவர்களால் பூஜிக்கப்பட்டவனும் தாரித்திர துக்கத்தை போக்குகிறவனுமாகிய மகாதேவனுக்கு நமஸ்காரம். முக்தேஸ்வராய பலதாய கணேஸ்வராய கீதப்பிரியாய விருஷ்பேஸ்வரவாகனாய மாதங்க சர்மவசனாய மகேஸ்வராய தாரித்ரிய துக்க தகனாய நமச்சிவாய. ஜீவன் முக்தர்களை காக்கிறவனும் கர்மாவுக்கேற்ற பலனை கொடுப்பவனும் பூத கணங்களின் தலைவனும் சங்கீதத்தில் பிரியம் கொண்டவனும் சிறந்த காளை மாட்டை வாகனமாக கொண்டவனும் யானை தோலை உடுத்துபவனும் மகேஸ்வரனும் தாரித்ரிய துக்கத்தை போக்குபவனுமான சிவனுக்கு நமஸ்காரம். ஸ்டேசன கிருதம் சோஸ்திரம் சர்வரோக நிவாரணம் சர்வ சம்பத்கரம் சீக்கிரம் புத்திரம் பௌத்ராதி வர்த்தனம் திருச்சந்தியம் எ படே நித்யம் சகி ஸ்வர்க்கம் அவோபுனயத். வசிஷ்டரால் செய்யப்பட்டதும் சர்வ ரோக நிவாரணியும் சர்வ சம்பத்துகளையும் உடனடியாக கொடுக்கிறதும் பிள்ளை பேரன் என்று விருத்தி செய்கிறதுமான இந்த தோத்திரத்தை தினமும் மூன்று காலங்களிலும் எவன் படிக்கிறானோ அவன் கோரியதையெல்லாம் அடைந்து கடைசியில் புண்ணிய லோகத்தை அடைகிறான். தாரித்ரிய தகன சோஸ்திரம் சம்பூர்ணம்.